வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் 5 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் மந்திரம் எந்திரம் தந்திரம் என்கிற மிக முக்கியமான பொருள் குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக மனிதர்கள் தனக்கு என்ன வேண்டும் என்பதை வேண்டுதல் என்பதன் மூலமாக செய்கிறார்கள். அந்த வேண்டுதல் பலிக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் சில சில செயல்களை செய்கிறார்கள். அதற்கான வழிமுறைகளை நடைமுறையிலே வகுத்து தந்திருக்கிறார்கள் பக்தி மார்க்கத்தில். அதில் முதலில் மனது எதை வேண்டுமோ எதை வேண்டுகிறதோ அது நிறைவேற வேண்டும் என்பதற்கு மனதிற்கு ஒரு சக்தி, ஒரு கூர்மை, ஒரு நுட்பம் தேவைப்படுகிறது. எப்படி அந்த மனதின் கூர்மையை, அந்த ஓர்மையை, அந்த வலிமையை கூட்டுவது என்றால், அதற்கு சில மந்திரங்களை செய்து அதனை தொடர்ந்து உச்சாடனம் செய்வதன் மூலமாக மனதின் ஓர்மை பெருகி கூர்மையுடைய மனமாக மாறும். மாறிய பின்பு எதுவாக வேண்டும், எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது போன்ற ஒரு உருவத்தையோ குணத்தையோ நினைத்து கொண்டு அதனுடைய உயிர்கலப்பு செய்கிற ஒரு நிலையினை சிலை வழிபாடு என்கிற வகையிலே செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட மனது கூர்மையுடைய மனதின் மூலமாக அந்த உருவத்தை, அந்த குணத்தை தொடர்ந்து கற்பனை செய்து கொள்கிற அந்த மீடியம் என்று சொல்கிறோமே, அதனை எந்திரம் என்று சொல்கிறார். அதற்கு அடுத்து இந்த கூர்மைப்பட்ட திறம் வாய்ந்த அந்த மனதோடு அந்த குணத்தையும் அந்த சிறப்பையும் கிரகித்து கொண்டு தனக்கு என்ன வேண்டும் என்பதை மன வாழ்வின் செழுமைக்கும் தன்னுடைய நலத்திற்கும் கேட்டு பெறுகிற அந்த உத்தியினை தந்திரம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது எல்லாம் வேள்வி என்றும் பூஜை என்றும் புனஸ்காரம் என்றும் செய்யும் போது அது சடங்குகளாக, ரிச்சுவல்ஸ் என்றே கருதப்படுகிறது. ஆனால் நாம் அதனை இழித்து பேசுவதோ அல்லது அதனை கேலிக்குறியாக்குவதோ நம்முடைய நோக்கம் அல்ல. அதுவும் ஒரு முறை. ஆனால் அதையே அறிவுபூர்வமாக செய்வதுதான் தவம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். இங்கேயும் மனதின் கூர்மைக்காக நாம் செயல்படுகிறோம், தவம் செய்கிறோம். மனதின் கூர்மை பெற்ற பிறகு எதை வேண்டுமோ அதை குறித்து அதனோடு உயிர்கலப்பு செய்கிறோம். பிற்பாடு அதன் மூலமாக நம் வாழ்விற்கு என்ன வேண்டும் என்கிற அந்த சங்கற்பத்தையும் மேற்கொள்கிறோம். எனவே இந்த மந்திரம் எந்திரம் தந்திரம் என்பது சாதாரண மக்களுக்கு புரிவதற்காக சடங்குகளாக செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அறிவுபூர்வமாக அதனை பின்பற்றுவதற்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தவ முறைகளை அழகாக அந்த தவத்தின் முடிவிலே சங்கற்பங்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்கிற செய்தியினை உங்களிடத்தில் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.